தௌராத், ஜபூர், இன்ஜீல் பல்வேறு வேதங்களை போல் குர்ஆன் ஏன் ஒரே தடவையாக இறங்கியதில்லை, ஏன் இறக்கப்படவில்லை என்று ஒரு கேள்வி முஷ்ரிக்கீன்கள் காபிர்களும் பெருமானாரிடத்திலே கேட்டார்கள். அல்லாஹ் இன்ஜீலை இறக்கினான், தௌராத்தை இறக்கினான், ஒரே தடவையாக கொடுத்து விட்டான், அந்த நபியின் மீது இறக்கி வைத்தான், குர்ஆன் ஏன் அப்படி இறங்கவில்லை என்று ஒரு கேள்வி முஷ்ரிக்கீன்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடியவர்கள், ஷிர்க் செய்யக்கூடியவர்கள் கேட்டார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் வசனத்தை இறக்கினான். முஃபஸ்ஸிரீன்கள் அந்த வசனத்திற்கு விளக்க உரை சொல்வார்கள், ஏன் குர்ஆன் மற்ற வேதங்களை போல் ஒரே தடவையாக இறங்கவில்லை என்று பல கருத்துகள், பல பதில்கள், பல காரணங்கள் சொன்னாலும் மூன்று காரணங்கள் முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுவார்கள். ஏன் குர்ஆன் ஒரேடியாக மொத்தமாக மற்ற கிதாப் இறங்கியது போல் இறங்கவில்லை என்று சொன்னால், முதல் காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மி நபியாக இருந்தார்கள், எழுதப்படக்க தெரியாதவராக இருந்தார்கள். மற்ற நபிமார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு எல்லாமே தெரியும். உடனடியாக முழு குர்ஆனாக இறக்கி இருந்தால் பெருமானாரின் மீது அதை ஓதுவதற்கு, அதை படிப்பதற்கு ஒரு சிரமமாக இருந்திருக்கலாம். அதனால் ஒரு காரணம், ஒரு ஹிக்மத் எழுதுகிறார்கள். அல்லாஹு தஆலா கொஞ்சம் கொஞ்சமாக பெருமானாரின் மீது எப்போது தேவை இருக்கிறதோ குர்ஆனை இறக்கினார். இரண்டாவது காரணம் சொல்வார்கள், குர்ஆன் முழுசாக ஒரே தடவை இறக்கி இருந்தால், குர்ஆனில் பல்வேறு சட்டங்கள் இருக்கிறது, பல்வேறு சட்டங்கள், எல்லா சட்டங்களின் மீதும் உடனடியாக அமல் செய்வது கட்டாயமாகி இருக்கும். ஆனால் அல்லாஹ் நாடி அப்படி நாடவில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த காலத்தில் குடிக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருந்தார்கள், நிறைய பாவங்கள் நடந்து கொண்டிருந்தது, நிறைய பழக்கங்கள் இருந்தது. ஒரேடியாக எல்லா சட்டங்களும் இறக்கி நீங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது அவ்வளவு சரியாக இருக்காது என்று சொல்லி அவ்வப்போது அல்லாஹு தாலா, நீங்கள் குர்ஆனுடைய ஆயத்தில் ஓதும் பொழுது நான் சொல்லுவேன், இந்த மது தடையானது இருக்கிறது, 4 அந்த தரத்திலே தடையானது, 4 தடவை மதுவுடைய தடையுடைய அந்த ஆயத், அந்த வசனம் கொஞ்சம் கொஞ்சமாக 4 தடவை அல்லாஹ் இறக்கினான். இப்படி ஒரே தடவை குர்ஆனை முழுசாக இறக்கி இருந்தால் அதில் இருக்கக்கூடிய எல்லா சட்டங்களின் மீதும் அமல் செய்வதற்கு சில சிரமம் இருந்திருக்கும். அதனால் அல்லாஹு தாலா ஒரேடியாக குர்ஆனை இறக்கவில்லை. இது இரண்டாவது காரணம் சொல்வார்கள். மூன்றாவது காரணம் சொல்வார்கள், காபிர்கள் பெருமானாரின் மீது ரொம்ப அவர்களுக்கு மன உளைச்சல், அவர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு நாளும் கஷ்டம்.
அல்லாஹ் தஆலா பெருமானாரை தசல்லி கொடுப்பதற்காக, நிம்மதி தருவதற்காக அவ்வப்போது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறக்கி பெருமானாரை தசல்லி கொடுப்பான். எப்போதெல்லாம் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலிருந்து வருவாரோ ஒரு நிம்மதி கிடைக்கும் பெருமானாருக்கு. ஒரே தடவை குர்ஆன் இறக்கி வைத்திருந்தால் ஒரே தடவையில் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கொடுத்து விட்டு போய்விடுவார்கள். அந்த காஃபிர்களுடைய அந்த கஷ்டத்திலே பெருமானாரை நீக்குவதற்காக, மன உளைச்சலில் இருந்து நீக்குவதற்காக அல்லாஹ் தஆலா அவ்வப்போது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா அனுப்பி வைத்து மன அந்த பக்குவத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்தார். இந்த மூன்று காரணங்கள் குர்ஆன் ஏன் அந்த காஃபிர்கள் கேட்டார்கள் அல்லவா, மற்ற வேதங்களை போல் குர்ஆன் ஏன் முழுசாக இறக்கப்படவில்லை என்றதற்கு முஃபஸ்ஸிரீன்கள் இந்த மூணு பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. இந்த மூன்று காரணங்கள் சொல்வார்கள். நிறைய ஹிக்மத் அல்லாஹ் தஆலா ஹக்கீமாக இருக்கிறார். இது முதல் விஷயம்.